Madurai யிலே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எந்த மீன் உங்களுக்கு உயிரோட வேணுமோ, நார்மலா வெளியில வச்சிருக்க மீன் மட்டும் கிடையாது, இந்த தொட்டிக்குள்ள வந்து நீங்க உள்ள கடைக்குள்ள வந்து எந்த மீன் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஏரியால இருந்து வரீங்கன்னா?
நாங்கள் பழங்காலத்துலேருந்து வந்தோம்.
கிளீன் பண்றதெல்லாம் எப்படி பண்ணி தராங்க?
சூப்பராக பண்ணி தராங்க. ஒரு இது இல்லாமல் இந்த அங்கே வந்து இது செங்கப்பொடி வைப்பாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க, கரெக்டாக உரசிடுவாங்க. க்ளீனாக நம்ம என்ன பீஸ் எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெட்டி கொடுப்பாங்க.
சூப்பர்ண்ணா. அப்ப நம்ம வீட்டுல போயிட்டு கிளீன் பண்ணலாம் அவசியம் இல்லை. இங்க கிளீன் பண்ற இடமும் நீட்டா இருக்கு, மீன் வச்சிருக்கிற இடமும் நீட்டா இருக்கு.
இங்கே வந்து நாங்கள் விரால் மீன் எல்லாமே வச்சுருக்கோம். கெளுத்தி, வெளிச்சி, ஐர மீன் எல்லாமே கொண்டு வர்றோம்.
ம் ம்
கம்ப்ளீட்டாகவே ஹோல்சேல் ரேட்டுக்கு எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ணுறோம். பழைய மாதிரி வரா மீன் ஐநூறு, அறுநூறு, எழுநூறு அப்படிலாம் கிடையாது.
ஆ
இப்போ முந்நூறு, முந்நூற்றம்பது.
வணக்கம் ஐயா. நம்ம ஷாப் நேம், நம்ம கடை பேர் என்ன, என்னென்ன நம்ம கடையில வச்சிருக்கீங்க?
பிஸ்மி நாட்டுக்கோழி மீன் கடை இது.
ம்
இங்கே வந்து நாங்கள் விரால் மீன் எல்லாமே வச்சுருக்கோம். கெளுத்தி, வெளிச்சி, ஐர மீன் எல்லாமே கொண்டு வர்றோம்.
ம் ம்
கம்ப்ளீட்டாகவே ஹோல்சேல் ரேட்டுக்கு எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
இங்க எல்லா மக்களுக்கும் நார்மலான ரேட்ல.
ஆமாம், எல்லா மக்களுக்கும் நார்மலான ரேட்டு தான் கொடுக்குறோம். இந்த பழைய மாதிரி வரா மீன் ஐநூறு, அறுநூறு, எழுநூறு அப்படிலாம் கிடையாது.
ஆ
இப்போ முந்நூறு, முந்நூற்றம்பது, ஐநூறு, நானூறு இந்த டைமில் பண்ணுறோம். மீன் எல்லாமே போய்கிட்டு இருக்கு நல்லபடியா.
சரிங்கண்ணா. இது இது வந்து பாத்தீங்கன்னா வெறா மீன் எல்லாமே உயிரோட தான் இருக்கு.
நாட்டு நாட்டு மீன் தான் நமக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லோக்கல் மீன் தான் கொண்டு வருவாங்க. இந்த ஆந்திரா மீன் ஒன்று கொண்டு வருவாங்க, அந்த மீன் நம்ம கொண்டு வர மாட்டோம்.
ஓகேங்க. ம் ஆ
நம்ம இந்த மீன் லோக்கல் மீன் தான். இது தென்காசி, இந்த பக்கம் திருநெல்வேலி, இந்த பக்கத்துல மீன் நம்ம கொண்டு வருவோம்.
சரிங்க.
இங்க நாட்டுக்கோழி மீன், நாட்டுக்கோழிங்கிறக்கே இருக்க தனியாக ஆள் வருவாங்க. நாட்டு
ஆமா, நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் நாட்டு மீன் மட்டுமே தான் போர்டே வச்சு வித்துருக்கீங்க.
போர்டு, ஆமா, போர்டு வச்சு நம்ம விற்கிறோம் நம்ம.
சரிங்க.
அதனால கஸ்டமர் நம்மகிட்ட ரெகுலரா வந்துருவாங்க. எங்கேயும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
எப்ப வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
அவங்க பார்வையிலேயே நம்ம அடிச்சு வெட்டி நல்லா கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம்.
சோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா மீனும் உயிரோட இருக்கு.
உயிரோடு இருக்கும்.
நீங்க எந்த மீன் வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மீனும் தவி தவி கீழே விழுகிறது நம்மளே பார்க்க முடியுது.
முந்நூற்றம்பது, நானூறு, இது ஐநூறு.
இப்போ வெறா மீன் ஒரு கிலோ முன்னூத்தி ஐம்பது ஆ
ஒரு கிலோ ஒரு சைஸ் வாரியா ரெண்டு மீன் நிற்கிறது வந்து கிலோ முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம்
அதே வந்து ஒரு மீன் முக்கால் கிலோ எண்ணூறு ரூபாய்ங்கிறது நானூறுரூவா வரும்.
ம் ஐநூறு.
அது பெருசு ஐநூறுரூவா. அது ஒரு கிலோ ஒன்னே கிலோ இந்த மாதிரி சைஸ் மீன் புறா மீன்.
ம் சூப்பருங்க.
கடல் மீனை காட்டு உங்களுக்கு இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது ரேட்டு. இப்போ நெய் மீன் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா விற்கிது.
ம்
ஆனால் இது வந்து ஐநூறுரூவா தான். அந்த நெய் மீனை காட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிடுறது.
ஆமா, சாப்பிட்டுருக்கோம் நம்ம.
முள்ளும் இருக்காது.
ஸோ குழந்தைங்களாம் இந்த நாட்டு மீன் கொடுங்க, ரொம்பவே சத்தானது. நார்மலா நம்ம வெளியூர்ல எல்லாம் சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வெறா மீன் வந்து எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் சொல்லுவாங்க. பட் இங்க அந்த பெரிய மீனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் தான்.
ஐநூறுரூவா தான் இப்போ.
ஸோ எல்லாமே உயிரோடு இருக்குங்க.
எல்லாமே உயிர் மீன் தான்.
ஐரா இங்கேருந்து தான் சென்னைக்கு நம்ம கொடுக்குறோம்.
நம்ம சென்னைக்கு இங்கிருந்தே கொடுக்குறோம்.
அப்படிங்களா?
சென்னைக்கு நம்ம மீன்
ஐநூறு
ஓகே ஓகே, சூப்பருங்க.
இங்கேருந்து தான்
ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறா மீன், ஐர மீன், இதுல
கெளுத்தி
கெளுத்தி,
கெளுத்தி,
நம்ம பூரா நாட்டு மீன் தான் பூராமே.
உழுவ.
என்ன மீன் வேணாலும் நம்ம கடைக்கு வந்துடலாம்.
நம்ம கடைக்கு வந்துடலாம்.
எப்ப வந்தாலும் இருக்கும்.
ஆமா, எப்போ வேணா கஸ்டமருக்கு விசிட் கார்டு கையில் கொடுக்குறோம், போன் போட்டு சொல்லிடுவாங்க. அவங்க வர்ற கூட எடுத்து வெட்டி வச்சு கொடுத்துருவோம்.
Seven three seven three one three seven three seven one
three seven ஒன்று இந்த number contact பண்ணாலே
Seven three seven three one three seven three seven one இந்த நம்பர் நீங்க எப்பனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
three seven three seven one.
உங்களுக்கு பல்கா மீன் வேணாலும் நீங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டரா இருந்தாலும் நம்ம பண்ணிடுவோம். நம்ம இப்போ எங்களுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு முப்பது கிலோ மீன் ஆர்டர் இருக்கு.
ஓ ஓகேங்க
வர்ற ஞாயிற்றுக்கிழமை முப்பது மீன் முப்பது கிலோ கேட்டிருக்காங்க.
ஓகேங்க.
அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண மொத்தமாக கேட்கணும் கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே,
அவங்களுக்கு சலுகையாகவும் கொடுத்துருவோம்.
க்ளீன் பண்ற இடமும் நமக்கு சுத்தமா இருக்கும். எல்லாமே
க்ளீன் பண்ணுறதுக்கு சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும், எந்த விதமான இதுவும் இருக்காது.
உள்ள நீங்க கிளீன் பண்ணியே கொடுத்துறீங்க.
எல்லாமே நீட்டாக உரசி தேய்ச்சி கழுவி சுத்தமாக பால் மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க.
க்ளீன் பண்ணி எல்லாமே நீட்டா வரும்.
மீனை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும் அப்படி.
ஓகேங்க, சூப்பர். ஸோ உங்களுக்கு வந்து நாட்டு மீன் என்ன வகை மீன் வேணும்னாலும் கீழே தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியானாலும் சரி, வீட்டுக்கு வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி, இல்ல டைரக்டா madurai இருக்கீங்கன்னா நேரா வந்து கூட நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்க.
ஆமா, ஓகே.
நார்மலா மார்க்கெட்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் அருவருப்பா என்னங்கடா இப்படி இருக்கு அப்படின்லாம் நினைப்போம். ஆனா madurai மார்க்கெட்ல உள்ள கடைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவ்ளோ நீட்டா உங்களுக்கு. ஆஹ்
இதுல இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கஸ்டமர் கேட்டாங்கன்னா உள்ள இருந்தே கூட மீன் எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே,
உயிரோட என்ன மீன் கேட்க கை காமிக்கிறாங்களோ அந்த மீனை இறங்கி எடுத்து கொடுத்துருவோம் நம்ம.
எந்த மீனாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
எந்த மீன் கேட்டாங்களோ அந்த மீன் நமக்கு எடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கு மீன்.
ஓ ஓகேங்க, ஓகே.
ஆனா எப்பவுமே உங்களுக்கு தொட்டியில வந்து எப்படி நாற்பது கிலோ ஐம்பது கிலோ நூறு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்துட்டே இருக்கும். இன்னைக்கு தான் கொஞ்சம் கம்மி.
இப்ப நார்மலா கம்மால போய் மீன் வாங்குறீங்க, இந்த நாட்டு மீன்லாம் வாங்குறீங்கன்னா அதுவே அழுக்கா இருக்கும்.
ஆமா,
பட் இங்க பாத்தீங்கன்னா மீனும் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, தண்ணி பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்கு, மீன் இருக்கிற தண்ணி.
ஒரு நாளைக்கு மூணு வேளை தண்ணி மாத்திடுவோம். ஒரு நாளைக்கு
ஓகேங்க. சோ நல்ல ஹைஜீனா மீன் வந்து விக்கிறாங்க. சோ இவ்ளோ சூப்பரா ஒரு தொட்டி கட்டி அதை இவ்ளோ கிளீனா மெயின்டைன் பண்ணி எந்த ஒரு கடையும் நம்ம பார்த்திருக்க மாட்டோம்.
மீன்
சோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. சோ நம்ம madurai யிலேயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எந்த மீன் உங்களுக்கு உயிரோட வேணுமோ, நார்மலா வெளியில வச்சிருக்க மீன் மட்டும் கிடையாது, இந்த தொட்டிக்குள்ள வந்து நீங்க உள்ள கடைக்குள்ள வந்து எந்த மீன் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மீனையும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துறாங்க. கட் பண்றேன்னு வாங்க பாப்போம் எவ்வளவு நீட்டா இருக்குன்னு. வெறா மீன்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு கொஞ்சம் விழுவிழுன்னு எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது நாட்டு மீன்றதுனால அதோட தோல்லாம் தான் இருக்கும். பட் அதோட இடத்தையே இவ்வளோ கிளீனா வச்சிருக்காங்க. நல்லா சுத்தமா அவங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுத்துறாங்க. இங்க பாருங்க, அந்த மீன் விழுவிழுப்பா இருக்கிறதுனால சோ அவங்களே பாத்தீங்கன்னா செங்கல் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கிளீன் பண்ணி கருப்பா இருக்கிற வெறா மீனை இங்க பாருங்க எவ்வளவு ஒயிட்டா உங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீன், ரொம்ப கிளீனாவும் இருக்கு. கிளீன் பண்ற இடமும் நீட்டா இருக்கு, மீன் வச்சிருக்கிற இடமும் நீட்டா இருக்கு. எந்த ஒரு மார்க்கெட்லயும் இவ்வளவு நீட்டா இருக்காதுங்க.
கேட்க போறேன். இப்ப பாருங்க, மீன் உயிரோட இருக்கு. கண்ணு முன்னாடியே, கஸ்டமர் கண்ணு முன்னாடியே தான் அவங்க செலக்ட் பண்ணி அந்த கஸ்டமர் கண்ணு முன்னாடியே தான் அதை அடிச்சு இது பண்றாங்க.
நம்ம டைப்.
நம்ம கடையோட ஸ்பெஷலி பாத்தீங்கன்னா எல்லா இடமும் ரொம்ப நீட்டா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மீன் கட் பண்ண கட் பண்ண அதை வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க அந்த இடத்த. நம்ம கடையில எத்தனை நாளா நீங்க மீன் வாங்கிருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வாங்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? சரி, எப்படி இருக்கும்டா மீன்?
ஒரிஜினல் சுத்தமான வெறா மீன்னா இங்கே தான் இருக்கு.
ஓ
அதனால தான் கண்டினியூஸாக நாங்கள் அஞ்சு வருஷம் வாங்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களாண்ணா. எந்த ஏரியால இருந்து வரீங்கன்னா?
நாங்கள் பழாத்துலேருந்து வரோம்.
பழங்கானத்துல இருந்து இங்க வந்து வாங்குறீங்க நம்ம நெல்பேட்டையில.
மீன் நல்லா இருக்குல்ல,
ஓ சூப்பர்ண்ணா, சூப்பர். கிளீன் பண்றதெல்லாம் எப்படி பண்ணி தராங்க?
சூப்பராக பண்ணி தராங்க. ஒரு இது இல்லாமல் இந்த அங்கே வந்து இது செங்கப்பொடி வைப்பாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க, கரெக்டாக உரசிடுவாங்க. க்ளீனாக நம்ம என்ன பீஸ் வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெட்டி கொடுப்பாங்க.
சூப்பர்ண்ணா. அப்ப நம்ம வீட்டுல போயிட்டு கிளீன் பண்ணலாம் அவசியம் இல்லை, இங்கேயே அவங்க எல்லாமே கிளீன் பண்ணி கொடுத்துறாங்க.
அதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஓகே, எந்த மீன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நமக்கு பிடிச்ச மீன் சின்ன சைஸ்னா சின்ன சைஸு, பெரிய சைஸ்னா பெரிய சைஸு, எல்லா விதமான மீனும்
ஓகேண்ணா, ஓகே. அப்ப நம்ம பிஸ்மி கடைக்கு வந்தா ஒரு நல்ல மீன் வந்து நாட்டு மீன் வாங்கி சாப்பிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நாட்டு மீன் நம்ம வெறா மீன் வாங்கணும்னா பிஸ்மி கடை தான்.
ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. எந்த ஊர்லயுமே பாத்தீங்கன்னா வெறா மீனும் எந்த மீனுமே இந்த மாதிரி கழுவி பார்த்துருக்க மாட்டீங்க. எங்க madurai யில மட்டும்தான் இவ்வளோ சுத்தமா மீனை வந்து கிளீன் பண்ணுவோம். எந்த ஊர்லயுமே பாத்தீங்கன்னா வெறா மீனும் எந்த மீனுமே இந்த மாதிரி கழுவி பார்த்துருக்க மாட்டீங்க. எங்க madurai யில மட்டும்தான் இவ்வளோ சுத்தமா மீனை வந்து கிளீன் பண்ணுவோம். நீங்க நம்ம கடையில வந்து மீன் வாங்கினா மட்டும் போதும், ஃபுல்லா கிளீன் பண்ணி வீட்டுல போய் நீங்க கிளீன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க உங்களுக்கு வந்து மீனையே வெள்ளையா வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ அதை கண் முன்னாடி நீங்க பார்த்தே வாங்கிட்டு போகலாம். கிளீன் பண்ற இடமும் அவ்வளோ சுத்தமா இருக்குங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இங்க பாருங்க, இது கிளீன் பண்ணாத மீன், இது கிளீன் பண்ண மீன். இது பாருங்க, இந்த கிளீன் பண்ண மீன்ல கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாம இருக்கு. ஸோ அவ்வளோ சூப்பரா கிளீன் பண்ணிருக்காங்க. இது பாருங்க, கிளீன் பண்ணாம இருக்கனால அப்படியே பிளாக்கா இருக்கு. தொடும் போதே உங்களுக்கு வந்து வழுக்குது. ஸோ நம்ம கடையில வந்து மீன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கிளீனிங்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு கிளீன் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வெறும் முப்பது ரூபா தாங்க வாங்குறாங்க. இவ்வளோ சுத்தமா உங்களுக்கு வந்து கிளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மீன் வெட்டுறதுக்கு மட்டுமே கிலோ முப்பது ரூபா வாங்குவாங்க. ஆனா நம்ம பிஸ்மி ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மீனை வந்து சுத்தமா கழுவி உரசி அதுக்கப்புறம் வெட்டி கொடுக்குறாங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு கிலோக்கு வெறும் முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. ஸோ கல்யாண ஃபங்க்ஷனு இல்லை வேற ஏதாவது ரிசப்ஷன், இந்த மாதிரி உங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த டைம்ல நீங்க மீன் நாட்டு மீன் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க ஃப்ரெஷ்ஷான மீனை உரசி கட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாவே பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. வெளியூர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு இப்படி ஒரு மீன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வெளியூர்ல இருந்து நீங்க பாக்குற நீங்க கூட நம்ம பிஸ்மி கடையில இருந்து ஃப்ரெஷ்ஷான உயிருள்ள மீன் வந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம Madurai to Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you all.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.